ஒரு லேடி தன்னோட பிள்ளையோட என்னோட புருஷன் எங்கன்னு ஊர்ல ரவுடிசம் பிஸ்னஸ்னு பெரிய ஆளா இருக்க பெரியவர் வீட்டில் சண்டை போடுறாங்க. அந்த லேடியோட ஹஸ்பண்ட் எஸ்பி ஆஃபீஸில் அடுத்த கொஞ்ச நேரத்தில் தன்னோட ஒய்ஃபை காணோம்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாரு. அங்க எஸ்பியை மீட் பண்ணி விஷயத்த சொல்றாரு. எஸ்பிக்கும் அந்த பெரியவருக்கும் அவரோட பையனுக்கும் பழைய பகை ஒன்று இருக்கு.
எப்படி பேசுவேன்? 20 வருஷம் பகடா.
அப்படி என்னடா 20 வருஷத்து பகை?
அதை இந்த ரீசனை வச்சு தீர்த்துக்க நினைக்கிறாரு. அப்பனுக்கும் பையனுக்கும் நைட்டோட நைட்டாக என்கவுண்டர் பிளான் பண்ணுறாரு. இப்போ பெரியவருக்கும் அவரோட பையனுக்கும் எஸ்பியை போட்டால் தான் உயிர் வாழ முடியுங்கிற சுச்சுவேஷன் வருது. இவங்க இந்த என்கவுண்டர்லேருந்து தப்பிக்க ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷன்லேயே ஒரு பெரிய சம்பவம் பண்ணி இப்போ அதெல்லாம் வேணாம்னு விலகி தன்னோட ஃபேமிலியோட மளிகை கடை வச்சு ஹாப்பியாக இருக்கிற ஹீரோ காளியை எஸ்பியை போட சொல்லி கூப்பிடுறாங்க. காளி தன்னோட குடும்பத்துக்காக வேற வழி இல்லாமல் அதுக்கு ஒத்துக்கிறாரு. ஒரு பக்கம் எஸ்பி, இன்னொரு பக்கம் பெரியவர், ரெண்டு பேருக்கும் இடையில எப்படி தன்னோட குடும்பத்தை காளி காப்பாத்தினாரு அப்படிங்கிறது தான் வீர தீர சூரன்.
மிஸ் ஆகாதுல, நான் பாத்துக்கிறேன்.
First half an hour action த்ரில்லராக movie ஃபாஸ்ட்டாக போய்கிட்டே இருக்குது. அதை கெடுக்கிறதே லவ் போர்ஷன் தான். அதுவும் கொஞ்சமாக இருந்தாலும் பரவாயில்ல.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா.
இந்த படத்தில் அதிகமாகவே இருக்கு. ஒரு எஸ்பியை ஹீரோவும் பெரிய ஒரு குரூப்பும் சாதாரணமாக போட்டு தள்ள பிளான் பண்ணுறதெல்லாம் சைல்டிஷாக இருக்குது. ஓவராலாக சொல்லணும்னா ஒரு decent action movie, one time watchable.